கும்பராசி கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. என்ன ஒன்று, கொஞ்சம் போராட்ட குணம் அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் டக்கு டக்குன்னு உங்களுக்கு நடக்காது. சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே போராடி அதுக்கப்புறம் தான் சரி பண்ணக்கூடிய ஒரு அமைப்புடைய ஒரு ராசி. தனித்தன்மையாக எல்லா இடத்துலையும் தெரிவாங்க. அதே மாதிரி பெயர் புகழ் இவங்களுக்கு ஆசைப்படாத ஒரு ராசி அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். உறவுக்கு நட்புக்கு அதிக ம மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். கூட்டு குடும்பம் அதிகமாக விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. பாரம்பரியத்தின் மீது அதிக நம்பிக்கை உடையவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடு இந்த பிரச்சனையை இப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு அந்த பிரச்சனையை சரி பண்ணக்கூடியவங்க. மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னே வந்து நிற்கக்கூடியவங்க. எந்த ஒரு செயல்லையுமே உண்மையாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் என்பதனால நீதி நேர்மைக்கு எல்லா இடத்துலையும் கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. உறவுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதோட கூட நண்பர்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப ஆழமாக புரிஞ்சு அதுக்கப்புறம் செயல்படக்கூடியவங்க. ஒவ்வொருத்தருக்கும் நிறைய அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். தனிப்பட்ட முறையிலையும் பொதுப்படையாகவும் சில அட்வைஸுகளை இந்த கும்பராசி அன்பர்கள் கொடுப்பாங்க. மற்றவங்க யாராவது அட்வைஸ் பண்ணால் கூட அதை ஏற்றுக்கக்கூடிய மனோபக்குவம் உள்ளவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். குடும்பத்தின் மீது, குடும்ப உறவுகள் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க. அவங்களுடைய நலனுக்காக அதிகம் கூடுதல் எஃபெக்ட் போட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உறவுகள் அப்படின்னு அதிகம் அவங்களுக்காக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கடினமான உழைப்பாளிகள், நீதி நேர்மையை எல்லா இடத்துலையுமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் சட்ட ரீதியான வேலை, சட்ட சம்பந்தமான துறையில் பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வேலை அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது? ஏன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்களை தாண்டிட்டு வருகின்ற நாட்களாவது நமக்கு நல்ல ஒரு யோகமான நாட்களாக அமைந்திருக்கா அப்படின்னு காத்துட்ருக்க நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோட கூட ராகு இணைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கு. ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன், கலஸ்திரஸ்தானத்தில் கேது பகவான், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாய். கிரகநிலை வருகின்ற முப்பது நாட்களுமே நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த மாதத்தில் இருந்த பிரச்சனைகள், மனக்கவலை இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப திறமையாக தைரியமாக ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. அதிலெல்லாம் ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எவ்வளோ தடங்கள் வந்தாலும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கும்பராசி என்பர்களுக்கு வருகின்ற மாதத்தில் அமையும். அடுத்தவங்களுடைய உதவியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செலவுகள் நீங்கள் பிளான் போட்டிருப்பீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே செலவு செஞ்சுட்டு வீடு வந்து சேர்ந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். தொழிலில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதிக அலைச்சலையும் கடினமான உழைப்பையும் இந்த காலகட்டத்தில் போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பணியெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியில் பயணம் செல்லும்போது உங்களுடைய உடைமைகளை ரொம்ப கவனமாக பாதுகாப்பாக வைத்திருக்கணும். ஏன்னா ஒரு சில பொருளெல்லாம் மிஸ் ஆக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய பொருள்களை பத்திரமா வைத்துக்கோங்க. குறிப்பாக விலை உயர்ந்த பொருள்கள்லாம் கொண்டு போகிறீங்க அப்படின்னா ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த அந்த பிரச்சனை, அதே மாதிரி ஒரு கஷ்டம், இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த மன வருத்தமெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கணவன் மனைவி ஒரு சிலர்லாம் பிரிந்து இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசி ஒன்றிணையக்கூடிய அமைப்பு இருக்குது. குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் திட்டம் போடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. புதிய வீடு கட்டலாம், மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பழைய வீட்டை இந்த காலகட்டத்தில் பராமரிப்பு பணியெல்லாம் செய்வீங்க. நீண்ட நாளாக ஒரு மனை வாங்குனீங்க, ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கவே இருக்காது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரையிலும் மு முக்கிய பொறுப்புகளை கரெக்டாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி முக்கிய பொறுப்பு யாரா யாராவது உங்ககிட்ட கொடுக்குறாங்க அல்லது ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா கண்ணும் கருத்துமாக நீங்கள் அதை செய்கிறது நல்லது. மற்றவங்கள நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே இந்த காலகட்டத்தில் ஒப்படைக்க வேண்டாம். நீங்களே கண்ணும் கருத்துமாக அந்த வேலையை செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அடுத்தவங்க நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன கெட்ட பேர்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு பண வரத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக கலைஞர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஈடுபட்டீங்க அப்படின்னாவே நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சக மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மற்ற மாணவர்கள் மத்தியில் கூட நீ நீங்கள் ஒரு மதிப்புள்ள மாணவராக வருகின்ற நாட்களில் வலம் வர முடியும். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கும்பராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆர்டர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் கூட அந்த போட்டி பொறாமைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். அப்படி எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு வருகின்ற நாட்களில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலும் அந்த பிரச்சனையை எதிர்த்து போராடக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால எடுக்கிற பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியும். எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலுமே அதை உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் கூட நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வியாபாரிகள்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். பொருளெல்லாம் வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக வருகின்ற நாட்களில் இந்த சதயம் நட்சத்திர மாணவர்கள் வலம் வர போகிறீங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க தொண்டர்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். படிப்படியான வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலெல்லாம் உங்களால் முடியாது அப்படின்னு ஓரங்கட்டி வச்சிங்களோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் தூசி தட்டி எடுங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களால் சாதிக்க முடியும். சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. சொந்தங்களுக்காக அதிகம் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சுப விரயம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சக ஊழியர்களால் நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலர்லாம் நீண்ட நாட்களுக்கு முன்னாடி இந்த சொத்தை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் வாங்கவே முடியாத நிறைய தடைகள், பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த வாங்க முடியாத இருந்த சொத்தை கூட இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீடு பராமரிப்பு பணியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நினச்சவங்க இந்த காலகட்டத்தில் செய்ய ஆரம்பிங்க. அதற்கான அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதேமாதிரி நீண்ட நாளாக சொந்த வீடு ஒன்று கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள், கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப மகிழ்வாக, எதிரிகளுடைய தொல்லை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. தேங்காயில் திரி ஏற்றி அதில் தீபம் ஏற்றி வழிபடுறது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், எதிரிகளால் வர தடை, இது எல்லாமே படிப்படியாக குறையும். வருகின்ற நாட்களும் உங்களுக்கு நிம்மதியும் நல்ல ஒரு சந்தோஷமும் அதிகரிக்க இந்த ஒரு விஷயத்தை இந்த கும்பராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். விநாயகர் கோயிலில் போய் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுங்க, நல்ல மாற்றம் வரும். வருகின்ற மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.